அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நயினார் நாகேந்திரனின் விருந்தை புறக்கணித்த அண்ணாமலை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தனது இல்லத்தில் 108 வகையான சைவ உணவுகளை பரிமாறி விருந்து அளித்ததாக கூறப்படுகிறது. அதிமுக NDA கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை மேட்டுப்பாளையத்தில் தொடங்கி புதுக்கோட்டையில் நிறைவு செய்துள்ளார். இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தை சிவகங்கையில் தொடங்கியுள்ள இவர் நேற்று திருநெல்வேலிக்கு சென்றிருந்தார். அப்பொழுது திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனின் இல்லத்தில் இரவு விருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியோடு தென் மண்டலத்தின் முக்கிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள், முன்னாள் தலைவர்களும் இதில் கலந்து கொண்டார்கள். அதே சமயத்தில் அண்ணாமலை மட்டும் இந்த விருந்தில் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நேற்று சென்னிமலையில் தீரன் சின்னமலைக்கு குரு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் கலந்து கொண்ட நயினார் நாகேந்திரன் அவர்கள் OPS தரப்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்காமல் மழுப்பி அங்கிருந்து கிளம்பியதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் அண்ணாமலை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. OPS நயினார் நாகேந்திரனுக்கு 6 முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார் என OPS கூறி வருகிறார். ஆனால் நயினார் நாகேந்திரனோ அதுபோன்று அவர் என்னோடு தொடர்பு கொள்ளவில்லை, ஒருவேளை அவர் என்னிடம் கூறியிருந்தால் நானே பிரதமரை சந்திக்க வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருப்பேன் என கூறியிருந்தார். ஆனால் OPS தரப்பு நயினார் நாகேந்திரன் பொய்யுரைக்கின்றார், அவரை 6 முறை தொடர்பு கொள்ள தொடர்ந்து அவரது செல்போனுக்கு முயற்சியை மேற்கொண்டோம், ஏற்கவே இல்லை, பின்பு குறுஞ்செய்தியாக கூட அனுப்பியிருந்தேன், அதற்கு கூட பதிலளிக்கவில்லை என குறிப்பிட்டிருந்தார். அதற்கான ஆதாரத்தை நயினார் நாகேந்திரன் கேட்டிருந்த போது OPS தரப்பு அதற்கான ஆதாரத்தையும் வெளியிட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்க சென்ற நயினார் நாகேந்திரனை அண்ணாமலை அங்கிருந்து அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. OPS தரப்பு ஆதாரத்தை வெளியிட்டுள்ளது. ஆனால் நயினார் நாகேந்திரனிடம் சரியான ஆதாரம் இல்லை என்றும் நயினார் நாகேந்திரன் ஒருவேளை பொய்யுரைக்கலாம் என்றும் தான் அண்ணாமலை அவரை பேசவிடாமல் அங்கிருந்து அனுப்பினார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து தமிழிசை சவுந்தரராஜனிடமும் கேள்வி எழுப்பப்பட்டது. தமிழிசை சவுந்தரராஜனும் பாஜக தலைவர்கள் பொய்யுரைக்க மாட்டார்கள், OPS கூறுவதை ஏற்க முடியாது, அவர் எங்களது கூட்டணியிலிருந்து விலகுவதற்கு முன்பாக சற்று யோசித்திருக்க வேண்டும், OPS இந்த கூட்டணிக்கு துரோகம் செய்துவிட்டார் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அண்ணாமலை தரப்போ OPSக்கு ஆதரவாகத்தான் இதுவரையிலும் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. பிரதமரை சந்திக்க OPS முதன் முதலில் அண்ணாமலையிடம்தான் தொடர்பு கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அண்ணாமலை அவர்களோ நான் தற்பொழுது மாநில தலைவர் இல்லை, என்னால் இந்த விவகாரத்தில் எதையும் செய்ய முடியாது என கூறிவிட்ட பின்புதான் நயினார் நாகேந்திரனிடமே OPS பேசியதாகவும் சொல்லப்படுகிறது.
மேலும் அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேறிய போது நமது கூட்டணியில் இத்தனை காலம் நம்மோடு இருந்த கட்சிகளை நாம் எக்காரணத்தை கொண்டும் வெளியே அனுப்பிவிடக்கூடாது, குறிப்பாக OPS TTV தினகரனை நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இவை அனைத்தும் தற்பொழுது தலைகீழாக மாறியுள்ளது. OPS 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர், தென் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி. ஆனால் அவரை தவிர்த்துவிட்டு இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெறுவது கடினம். OPSஐ நாம் எப்படியாவது தக்க வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் OPS வெளியேறிவிட்டார். OPS வெளியேறியதற்கான காரணமே நயினார் நாகேந்திரன் தான் என்ற வருத்தம் அண்ணாமலைக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. எனவேதான் அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் அளித்த விருந்தில் கலந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் அண்ணாமலை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலையில் தான் இருந்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு அளிக்கக்கூடிய விருந்தில் நாம் ஏன் கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அண்ணாமலையும் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாஜகவிற்குள்ளேயே அண்ணாமலை டீம் ஒன்று செயல்பட்டு வருவதாகவும் இவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகத்தான் பேசி வருகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் இவர்களை சமீப காலமாக அடக்கி வைத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஒரு சில பாஜகவினரோ அண்ணாமலை அவர்கள் தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேறிய பின்பு எந்த விதமான முக்கிய நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளவில்லை, அதே போன்றுதான் இதுவும், இதை அரசியல்படுத்த தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார்கள். நன்றி.